Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
கேரளாவை சேர்ந்த நடிகை அனுபமா பரமேஸ்வரன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வெளியான பிரேமம் திரைப்படத்தின் மூலமாக மலையாள திரைத்துறையில் மூன்று நாயகிகளில் ஒருவராக அறிமுகமானார். இப்படத்தில் இவர் நடித்த மேரி கதாபாத்திரத்தால் தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனுஷ் நடித்த கொடி தமிழ் திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். தனுஷுடன் ஏ சுழலி பாடல் மூலம் தமிழ் இதயங்களை சுழலியாய் இழுத்து கொண்டவர். இதனைத் தொடர்ந்து தள்ளி போகாதே, சைரன், டிராகன் என நடித்ததோடு சமீபத்தில் மாரி செல்வராஜின் இயக்கத்தில் வெளியான பைசன் திரைப்படத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். அதுவும் இதில் வரும் தீக்கொளுத்தி பாடலில் காதல் தீயை பற்ற வைத்தவர். அந்த தீக்கொளுத்தியையே டென்ஷனில் தீயாய் பற்றி எரிய வைத்திருக்கிறது அவரை சீண்டிய ஒரு சம்பவம். அதாவது நடிகை அனுபமா பரமேஸ்வரனின் புகைப்படங்களை ஆபாசமாக மார்பிங் செய்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உலாவிட்டிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த அனுபமா கேரளா சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றதும் உடனே அவர்கள் களமிறங்கி இந்த போலி சமூக வலைதள கணக்குகளுக்கு பின்னால் இருப்பவர்களை கண்டுபிடித்துள்ளனர். அந்த நபர் யார் என்பது குறித்து அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதையெல்லாம் செய்தது தமிழ்நாட்டை சேர்ந்த இருபது வயதான இளம்பெண் என்ற தகவல் அதிர்ச்சியாக உள்ளது என சுட்டிக்காட்டிய அனுபமா அது குறித்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் தனது மனவேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். அவரது இன்ஸ்டா பதிவு இதுதான். சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய பெயரை கொண்ட போலியான இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்னை பற்றியும் என் குடும்பம் குறித்தும் நண்பர்கள் சக நடிகர்கள் குறித்து தவறான தகவல்களை பரப்பி வருவதை அறிந்தேன். அடிப்படை ஆதாரமற்ற தகவல்கள், மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படங்கள் உள்ளிட்டவற்றை பதிவிட்டிருந்தனர். என்னை ஆன்லைன் மூலம் குறிவைத்து துன்புறுத்துவதை அறிந்து மனவேதனை அடைந்தேன். அதன் பிறகான விசாரணையில் அதே நபர் என்னுடைய பெயரில் பல போலி கணக்குகளை உருவாக்கி என் மீது வெறுப்பையும் மோசமான உள்ளடக்கத்தையும் பரப்பி வருவதை நோக்கமாக கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக கேரள சைபர் கிரைம் குற்றப்பிரிவில் புகார் அளித்தேன். இதையெல்லாம் செய்தது தமிழ்நாட்டை சேர்ந்த இருபது வயதான இளம்பெண் என்ற தகவல் அதிர்ச்சியாக உள்ளது. அவரது வயது மற்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயர் உள்ளிட்ட அடையாளங்களை பகிரங்கப்படுத்த வேண்டாம் என முடிவு செய்துள்ளேன் என கூறியவர் இது போன்ற மார்பிங் ஆசாமிகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
ஸ்மார்ட் போன் வைத்திருப்பதாலோ அல்லது சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதாலோ அடுத்தவர்களை துன்புறுத்துவதற்கோ அவர்களை அவமதிப்பதற்கோ வெறுப்பை பரப்புவதற்கோ உங்களுக்கு முழு உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அர்த்தமில்லை. ஆன்லைனில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் பதிவாகிறது. மேலும் அதற்கான முழு பொறுப்பும் உங்களை சார்ந்ததே. மேலும் இது தொடர்பான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறோம். இதை செய்தவர்கள் அதற்கான எதிர்வினைகளை எதிர்கொள்ள வேண்டும். நடிகராகவோ பிரபலமாகவோ இருப்பதாலேயே அவர்கள் தங்கள் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. சைபர் குற்றம் என்பது தண்டனைக்குரிய செயல் என கோபமாக தனது ஆதங்கத்தை பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அனுபமாவின் புகைப்படங்களை தமிழ்நாட்டை சேர்ந்த இருபது வயது இளம்பெண் ஏன் மார்பிங் செய்து வெளியிட்டார், அவரது உள்நோக்கங்கள் என்ன, இந்த இருபது வயது இளம்பெண்ணுக்கு துணையாக இருந்தவர்கள் யார் யார் எனவும் விசாரித்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.